நம்ம நிரந்தர உறுப்பினர் கார்டு நம்ம என்ன செஞ்சோம், ஒரு நிரந்தர உறுப்பினர் கார்டு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஒன்றிணைக்கிற வகையில நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கார்டு வாங்குவது மூலம் நமக்கு என்னென்ன பயன், எங்க போனாலும் சரிங்க, அந்த ஓட்டுநர் சேவை மையத்துடைய கார்டை கொண்டு போயிட்டு காட்டினா அதுக்குன்னு சொல்லிட்டு தனி மவுசு பவர் உண்டு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு சில விஷயங்கள் நம்ம தற்போது சொல்றேன். இது மட்டும் இல்லாம என்னென்ன சேவைகள் இதனால நமக்கு இருக்கு என்பதை வாட்ஸ்அப் குரூப் மூலம் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரோட நான் என்ன செய்யறோம் உங்களுக்கு எல்லாத்தையுமே அறிவிச்சோம். முதற்கட்டமாக ஓட்டுநரா இருக்கிற நமக்கு முதற்கட்டமாக என்னன்னு சொன்னா வண்டி இன்சூரன்ஸ் பண்ணுவோம்ல, அந்த வண்டி இன்சூரன்ஸ் நம்ம கடையில போய் பண்ண போனா சொந்த வண்டி வச்சுக்கிறவங்களுக்கு பத்தொன்பது தினார் இருந்து இருபது தினார் வரைக்கும் தற்போது போய் கொண்டிருக்கு. அதுல வந்து நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துல உறுப்பினர் கார்டு வச்சுக்கிறவங்களுக்கு பன்னெண்டு தினாருக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் நம்ம தமிழ் உறவு இருக்கிறாங்க, இன்சூரன்ஸ் கார்டு பன்னெண்டு தினாருக்கு முதற்கட்டமா பண்ணி கொடுப்பாங்க. அது போக அந்த கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல என்னென்ன சேவைகள் இருக்குது என்ற தகவலை உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். இது போக யாரெல்லாம் மொபைல் வாங்கணும்னு நினைச்சா லைஃப் சார்ஜ் மொபைல் கடைன்னு சொல்லிட்டு ஃபாயில் இருக்கு. அந்த ஃபாயில் கடையில நம்ம கார்டை போய் காட்டுனா எந்த டெலிபோன் எடுத்தாலும் ரெண்டு தினார் மதிப்புள்ள ஒரு புல் தோட்டு ஃப்ரீ. ஐம்பது தினாருக்கு மேல பொருள் வாங்கினா அஞ்சு தினார் வெகுமதி உள்ள பொருள்கள் அங்க இனமாக வாங்கிக் கொள்ளலாம். இது போக நூறு வீல்ஸ் கடை சகோதரர் அல் சலா உமரா டிராவல்ஸ் மூலம் இன்ஜினியர் கடைக்கு கீழே இருக்கு. அங்க வந்து உமரா சர்வீஸ்ல கிட்டத்தட்ட உமராக்குள்ள ரேட் எவ்வளோன்னு போவ அதுல பத்து பர்சன்ட் என்ன செய்யறாங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நூறு வீல்ஸ் கடையில பொருட்கள் வாங்கினால் பத்து வீல்ஸ் பத்து பர்சன்ட் வீதம் உங்களுக்கு என்ன செய்யறாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் தமிழ்நாடு பெஸ்ட் சர்வீஸ் அந்த கடையில காஸ்மெட்டிக் பொருட்கள் நம்ம எடுத்தா அதுல வந்து அஞ்சு பர்சன்ட் வீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஓட்டுநர் சேவை மையத்துடைய உறுப்பினர் கார்டு காட்டினா. இது போக துணிமணிகள் ட்ரெஸ் பொருள் வாங்கினா அதே தமிழ்நாடு பெஸ்ட் சர்வீஸ்ல பத்து பர்சன்ட் வீதம் என்ன செய்றாங்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது போக எண்ணற்ற தகவல் இருக்குது. கார்கோ மற்றும் Tamil Supreme Travels Supreme Cargo Centre மூலம் என்ன செய்யறாங்க ஒரு நல்லதொரு வெகுமதியை கொடுக்கறதாக சொல்றாங்க. அவர் முதலாளி தாயகம் சென்றிருப்பதாக சொல்கிறாங்க. அந்த வகையில உங்களுக்கு என்ன செய்வாங்க மிகப்பெரிய ஆஃபர் அதுல இருக்கிறாங்க. அப்ப என்னென்ன நம்ம கார்டு வச்சுக்கிறது மூலம் ஆஃபர் இருக்கிற தகவலை கொய்த்து நாட்டுல நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் விற்கக்கூடிய பொருட்களுக்கு அதுக்கு என்ன செய்ய வெகுமதி இருக்கு. இது போக நம்ம வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தினம் நம்ம சந்தா கொடுக்கிற நாம இந்த கார்டு மூலம் என்னென்ன லாபம் என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முதற்கட்டமாக ஓட்டுநரா இருக்கிறவங்களுக்கு கண்ணிமைக்கு நேரத்துல நமக்கு என்ன வேணாலும் குவைத் நாட்டில் நடக்கலாம். அப்படிப்பட்டவதான் நம்ம எல்லாருமே இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு நமக்கு ஏதாவது ஒரு சம்பவத்துல அசம்பாவம் நமக்கு நடந்து விட்டோம், நமக்கு உறுதுணையாக ஓடோடி தோள் கொடுக்கிறது ஓட்டுநர் சேவை நிர்வாகிகள் நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு மருத்துவ உதவியிலிருந்து மருத்துவ உதவியில இருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போறதுல இருந்து தாயகம் அனுப்பி வைக்கிற வரைக்கும் இந்த உறுப்பினர் கார்டு உங்களுக்கு அனைவருக்கும் இலவசமா செஞ்சு கொடுப்பாங்க. இது போக எந்த ஒரு சம்பவத்துல நமக்கு விபத்துக்குள்ளாகி நம்ம மரணிச்சுட்டா நம்முடைய உடலை தாயகம் கொண்டு போறதுக்குன்னு சொல்லிட்டு தாயத்துல நம்ம குடும்பத்தார்கள் கண்ணீர் வடிச்சு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க. ஒரு மௌத்து செய்துன்னு சொல்லிட்டா தாயகத்துல உள்ள அவங்க மனைவிக்கோ மக்களுக்கோ தகப்பனுக்கோ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இந்த மாதிரி மகனார் மௌத்தாயிட்டாங்க, தந்தை மௌத்தாயிட்டாங்க இப்படி தகவலை சொல்ல போது கடைசி அவங்க சொல்லக்கூடியது எங்க வாப்பா எப்படியாச்சும் அனுப்பி வச்சிருக்கேன், எங்க பிள்ளை எப்படியாச்சும் அனுப்பி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அழுவி கண்ணீர் வடிப்பாங்க. அப்ப ஒரு மையத்தை இங்க தனாசா ஊருக்கு அனுப்புன்னு சொன்னா இருநூத்தி ஐம்பதுல முன்னூறு தினார் வரைக்கும் இருக்கு. இந்த உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருக்கும் மையத்தை தனாசா தாயகம் அனுப்பி வைப்போம் இன்ஷா அல்லாஹ். இது போக இன்ஷா அல்லாஹ் ஓட்டுநர் சேமித்துடைய நிர்வாகத்துடைய பொறுப்புதாரிகளாக உங்களையும் ஆக்கப்படும். நிரந்தர உறுப்பினர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நிர்வாகத்துக்குள்ள உள்ள உண்டாக்குவோம். இது போக இந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்க உங்க எல்லாருக்கும் ஓட்டு உரிமை மாதிரி செஞ்சு இதுல வந்து ஓட்டுநர் சேமித்துல தலைமை பொறுப்புதாரிகளையும் துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் இப்படி நிர்வாகமா நம்ம என்ன செய்வோம்? இந்த குவைத் நாட்டுல தமிழ் உறவுகள் இருக்கிற வரைக்கும் இந்த ஓட்டுநர் சேவை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு தமிழ் உறவுகளா இருந்து நம்ம எல்லாரும் கட்சி, மதம், இனம், மொழின்னு பார்க்காம தமிழராக ஓட்டுநராக ஒற்றுமையா இருந்து இன்ஷா அல்லாஹ் அந்த குவைத் நாட்டுல தமிழ் உறவுகளுக்காக என்னைக்கு தோள் கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வுக்கு கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் உணவு உபசரிப்பு உண்டு. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பொறுமை கேட்டு உணவு உபசரிப்படும். கடை இறுதியாக கார்டு நம்ம கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். இந்த கார்டுடைய ஒரு சில அமைப்பை மட்டும் தற்போது நேரா அவங்க உங்களுக்கு வெளிவாக்க சொல்லுவாங்க. இந்த கார்டுல என்னென்ன இருக்கின்ற விவரத்தை முதல்ல சொல்லிக் கொள்றேன். முதலாவதாக உங்களுடைய பெயர், இரண்டாவதாக உங்களுடைய பிறந்த தேதி, மூன்றாவது உங்களுடைய ஐடி குரூப். ஐடி குரூப்னா பாஸ்போர்ட் நம்பர் அண்ட் பத்தக்காமரை நம்பர், உங்களுடைய குவைத் நாட்டுடைய தொலைபேசி எண், குவைத் நாட்டுடைய தொலைபேசி, அடுத்து குவைத் நாட்டுடைய உங்களுடைய உறவுடைய நம்பர், நம்ம நண்பருடைய நம்பர். ஏன்னு சொன்னா இது ஏன் நம்ம முதல்ல அடிக்க சொல்ல சொன்னா எத்தனையோ பரிசுகள் மிஸ் ஆகுது, எத்தனையோ பேர் வாகனத்துல விபத்தாகிறோம். அப்ப நம்முடைய ஐடி குரூப் என்னன்னு பார்த்தா இது இது ஒண்ணு போதும், உன்னுடைய உறவுக்காரருக்கு ஒண்ணே கான்டாக்ட் பண்ணி சொல்லிடலாம். அடுத்து இந்த சைடு பார்த்தா உங்க ஊர்ல உள்ள அட்ரஸ், ஊர்ல உள்ள உறவுக்காரருடைய டெலிபோன் நம்பர், அனைத்தும் நம்ம என்ன செய்யறோம், அவசர உதவிக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தமிழர்களுக்கு என்ன தேவையோ, அர்ஜென்டா யாரை கான்டாக்ட் பண்ணணுமோ, யாருக்கு நல்லது கெட்ட தகவல் செய்ய சொல்லணுமோ அனைத்தும் நம்ம ஓட்டுநர் சேமித்துடைய உறுப்பினர் கார்டுல இருக்கு. அது போக இது வந்து ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரிங்க, எங்க போனாலும் கொண்டு போனாலும் இந்த கார்டை காட்டினா ஒரு மவுசு உண்டு, ஒரு சலுகை உண்டு. நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அனைத்து என்னென்ன ஆஃபர் விரைவில் இன்ஷா அல்லாஹ் உங்கள் மத்தியில விரைவில் சொல்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சகோதரர் முகமது அலி அவர்களே. இந்த நிரந்தர.